Dear students, S I தேர்வு மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. இதில் இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், உலகின் தொன்மையான நாகரிகங்களை காலத்துடன் சரியாக பொருத்துக. மெசபடோமியா கிமு மூவாயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை, சிந்துவெளி கிமு மூவாயிரத்தி முந்நூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை, எகிப்து கிமு மூவாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு வரை, சீனா கிமு ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு வரை. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. செகண்ட் கொஷின், சிந்துவெளி நாகரிகம் அகழாய்வு தொடங்கிய ஆண்டு, அதாவது ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ உள்ளிட்ட சிந்துவெளி நாகரிகம் அகழாய்வு தொடங்கிய ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. தேர்ட் கொஷின், சிந்து சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் எங்கு காணப்பட்டது? சிந்து சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் எங்கு காணப்பட்டது? Option A Harappa. Fourth question, சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி option D Mehrgarh. Fifth question, Sindhu சமவெளி காலத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம், அதாவது செயற்கை துறைமுகம் எங்கு காணப்பட்டது? சிந்து சமவெளி காலத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கு காணப்பட்டது? Option D Lothal. Sixth question, Gupta வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர். குப்த வம்சத்தின் முதல் சுதந்திர அரசர் ஆப்ஷன் சி முதலாம் சந்திரகுப்தர். செவன்த் கொஷின், சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர். சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் ஆப்ஷன் பி ஹரிசேனர். எய்த் கொஷின், நவரத்தினங்கள் என்ற அவை யாருடைய காலத்தில் இருந்தது? நவரத்தினங்கள் என்ற அவை யாருடைய காலத்தில் இருந்தது? Option D விக்ரமாதித்யர். நைன்த் கொஷின், இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி காளிதாசர். டென்த் கொஷின், இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்களில் தவறானது. இங்க கொடுத்திருக்கிறதுல இரண்டாம் சந்திரகுப்தரோட பட்டப்பெயர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்மசந்திரர், அருள்மொழிவர்மன். இதில் பொருந்தாதது option D Arulmozhivarman.
லெவன்த் கொஷின், பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு. பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு ஆப்ஷன் பி நிலநடுக்கோடு. டுவெல்த் கொஷின், நிலநடுக்கோட்டிலிருந்து ஜீரோ டிகிரி வடக்கில் கடகரேகை இருபத்தி மூணரை வரை உள்ள பகுதி. நிலநடுக்கோட்டிலிருந்து ஜீரோ டிகிரி வடக்கில் கடகரேகை இருபத்தி மூணரை வரை உள்ள பகுதி ஆப்ஷன் ஏ வெப்பமண்டலம். தேர்ட்டீன், ஒரு மணி நேரத்தில் டேஷ் தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது. ஒரு மணி நேரத்தில் எத்தனை தீர்க்க கோடுகளை புவி கடக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பதினைந்து டிகிரி. பொறுத்துக. லாட்டிடியூட் லாட்டிடியூட் அப்படிங்கிறது ஆப்ஷன் லாட்டிடியூட் அப்படிங்கிறது கடகரேகை, லாங்கிடியூட் அப்படிங்கிறது அகல் மகர ரேகை, டிராபிக் ஆஃப் கேன்சர் நெட்டாங்கு அல்லது தீர்க்க ரேகை, டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படிங்கிறது அகலாங்கு அல்லது அச்சரேகை. சரியான விடை ஆப்ஷன் டி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. ஃபிஃப்டீன், ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? ராயல் வானியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Greenwich. Sixteen, தக்கான பீடபூமியின் வடிவம். தக்கான பீடபூமியின் வடிவம் ஆப்ஷன் ஏ முக்கோணம். செவன்டீன், ஜம்மு காஷ்மீரிலிருந்து அஸ்ஸாம் வரை நீண்டு காணப்படும் மலைத்தொடர். ஜம்மு காஷ்மீரிலிருந்து அஸ்ஸாம் வரை நீண்டு காணப்படும் மலைத்தொடர் ஆப்ஷன் ஏ சிவாலிக். எயிட்டீன், எவரெஸ்ட் சிகரம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? எவரெஸ்ட் சிகரம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி நேபாளம். நைன்டீன், டிரான்ஸ் இமயமலை இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. டிரான்ஸ் இமயமலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி திபெத்தின் இமயமலை என்றும் அழைக்கப்படுகிறது. டுவெண்ட்டி, இந்திய நிலப்பகுதியின் தென்முனை. இந்திய நிலப்பகுதியின் தென்முனை ஆப்ஷன் பி குமரிமுனை. டுவெண்ட்டி ஒன், அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது. அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி முகவுரை. டுவெண்ட்டி டூ, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி உறவுகள் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி உறவுகள் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு இருநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு வரை.
டுவெண்ட்டி த்ரீ ஜப்பான் நாடாளுமன்றத்தின் பெயர். ஜப்பான் நாடாளுமன்றத்தின் பெயர் option B Diet. Twenty four மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர். மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் option A Abraham Lincoln. Twenty five இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் ஆப்ஷன் பி இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டமேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம். சட்டமேலவை உறுப்பினர்களோட பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா ஆப்ஷன் சி ஆறு ஆண்டுகள். டுவெண்ட்டி செவன் சட்டமன்றம் கூடாத சமயங்களில் அவசர சட்டங்களை பிறப்பிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? சட்டமன்றம் கூடாத சமயங்களில் அவசர சட்டங்களை பிறப்பிக்கும் அதிகாரம் பெற்றவர் ஆப்ஷன் ஏ ஆளுநர். டுவெண்ட்டி எயிட் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு ஆன செலவு. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு எவ்வளவு செலவானது அப்படின்னா ஆப்ஷன் டி அறுபத்தி நான்கு லட்சம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன் ஜனகணமன என்ற நமது தேசிய கீதத்தை ரவீந்திரநாத் தாகூர் எம்மொழியில் இயற்றினார்? ஜனகணமன என்ற நமது தேசிய கீதத்தை ரவீந்திரநாத் தாகூர் எம்மொழியில் இயற்றினார்? ஆப்ஷன் பி வங்காளம். தேர்ட்டி நமது தேசிய கொடியின் நீள அகலத்தின் விகிதம். நீளம் அகலம் எவ்வளவு விகிதத்தில் இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் பி மூணு is to ரெண்டு. நீளம் மூணு, அகலம் ரெண்டு. தேர்ட்டி ஒன் மொத்த தேசிய மகிழ்ச்சி ஜிஎன்ஹெச் என்பது எந்த நாட்டின் அரசாங்கத்தை வழிநடத்தும் ஒரு தத்துவமாகும்? மொத்த தேசிய மகிழ்ச்சி என்பது எந்நாட்டின் அரசாங்கத்தை வழிநடத்தும் ஒரு தத்துவமாகும்? Option A Bhutan. Thirty two இந்தியாவின் மிகப்பெரிய துறை. இந்தியாவின் மிகப்பெரிய துறை ஆப்ஷன் சி பணிகள் துறை. தேர்ட்டி த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டின் காங்கிரஸ் அறிக்கையின்படி டேஸ் என்பவரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டின் காங்கிரஸ் அறிக்கையின்படி யாரால் ஜிடிபியின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது? Option B Simon Kuznets. Thirty four நிகர தேசிய உற்பத்தி என்என்பி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து தேய்மானத்தை கழிக்குவது தான் நிகர தேசிய உற்பத்தி.
நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ், ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு ஆப்ஷன் சி நாட்டு வருமானம். தேர்ட்டி சிக்ஸ், ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை. ரவீந்திரநாத் தாகூரின் தந்தையோட பெயர் என்ன அப்படின்னா option C Debendranath Tagore. Thirty seven, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர் option A Ishwar Chandra Vidyasagar. Thirty eight, தக்கான கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தக்கான கல்விக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு. தேர்ட்டி நைன், சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர். சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் option B Swami Dayananda Saraswati. Forty, வேதங்களுக்கு திரும்புவோம். வேதங்களுக்கு திரும்புவோம் என்ற அமைப்பின் முழக்கமாகும். எந்த அமைப்பின் முழக்கம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆரிய சமாஜம். ஃபார்ட்டி ஒன், ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவியவர் யார்? ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவியவர் option A Swami Vivekanandar. Forty two, Narendranath Dutt என்பது யாருடைய இயற்பெயர்? நரேந்திரநாத் தத் என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா option D Swami Vivekanandar. Forty three, Brahmagnana Sabha எங்கு நிறுவப்பட்டது? பிரம்மஞான சபை எங்கு நிறுவப்பட்டது? Option C America. Forty four, Satyashodhak Samaj உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? சத்யசோதக் சமாஜ் என்ற அமைப்பை நிறுவியவர் option D Jyotiba Phule. Forty five, ஜீவகாருண்யத்தை பற்றி வலியுறுத்தியவர் யார்? ஜீவகாருண்யத்தை பற்றி வலியுறுத்தியவர் option B Ramalinga Adigal. Dear students, மொத்தம் இந்த வீடியோவில் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின் பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற போற சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கானதுதான். எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்க வேண்டிய சிலபஸ் நிறைய இருக்கு, ஆனா டைம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மனக்குழப்பத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு கவலையை போக்கும் வகையில நம்முடைய எஸ் எஸ் பப்ளிகேஷன்ஸ் ஐம்பது மாதிரி தேர்வு புத்தகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ஐம்பது மாதிரி தேர்வுல இருக்கிற வினாக்கள், தேர்வுல எதிர்பார்க்கிற வினாக்கள் நிறைய இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பக்காவா அனலைஸ் பண்ணி உங்களுக்காக வினாக்களை ஃப்ரேம் பண்ணிருக்காங்க. எஸ் எஸ் பப்ளிகேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்வையும் எண்பது வினாக்கள் ஜிகேவும் அறுபது வினாக்கள் உளவியலும் இருக்கு. மொத்தம் நூத்தி நாற்பது வினாக்கள் வித் ஆன்சரோட ஐம்பது தேர்வுக்கும் அவங்க கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு தேர்வுலையும் இடம்பெற்றுள்ள கணிதம் மற்றும் உளவியலுக்கான தெளிவான விளக்கமும் உங்க பிடிஎஃப்ல கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் வரும்போது இந்த பிடிஎஃப்ல இருக்க விளக்கத்தை பார்த்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, தமிழ் தகுதி தேர்வுக்கான ஐயாயிரம் பொது வினாக்களையும் கொடுத்திருக்காங்க. பிளஸ் சிலபஸ் அடிப்படையில எஸ்ஐ தேர்வுக்கான இருபத்தி ஏழு டெஸ்ட்டையும் அடிஷனலா அவங்க ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. இந்த எல்லா ஃப்ரீ மெட்டீரியலும் நீங்க பெறுவதற்கு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்க டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிட்டாலே போதும். இந்த புக்கை பத்தின ஃபீட்பேக் உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்ல இந்த புத்தகத்தை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழே கொடுத்திருக்கிற S S publications dot com வெப்சைட்ல நீங்க புக்கை ஆர்டரும் பண்ணிக்கலாம்.